சென்னை தாம்பரம் சானிட்டோரியம் என்னுமிடத்தில் பச்சை மலையின் உச்சியில் ஸ்ரீ அத்திரி ஈஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் சித்தர்கள் வாழ்வதாகவும் இந்த சிவன்மலையை சுற்றி வலம் வருவதாகவும் மக்கள் கருதுகின்றனர்.
நாம் இப்போ இருக்கிறது வந்து பச்சைமலை சிவன் கோயில் பேர். இந்த கோவில் எங்கே இருக்குனாக்கா தாம்பரம் சானிட்டோரியத்துக்கு பின்னாடி பக்கம் இருக்குது. மலை மேலே கோவில் இது. சென்னையில் வந்து மலை மேலே சிவன் இருக்கிறது இங்கே தான் ரொம்ப விசேஷமான கோவில்.
இத்தலம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியதாகவும் முன்பு ஒரு காலத்தில் இருநூறு கிலோமீட்டர் சுற்றளவை கொண்ட மலையாக திகழ்ந்தது. இந்த சிவன்மலை மிக அரிய மூலிகை செடிகளையும் மரங்களையும் கொண்ட மலையாக திகழ்ந்து வருவதாகவும் சித்தர்கள் தியானம் மேற்கொண்ட இடமாகவும் இப்போது இருந்து வருகிறது. சித்தர்களை கொண்ட மலைதான் இந்த சிவன்மலை.
சிவலிங்கமே உம்மை தொழ வேணும் நாளும் திருநீரை பூசி சிவ தொண்டனாக. சிவலிங்கமே உம்மை தொழ வேணும் நாளும் திருநீரை பூசி சிவ தொண்டனாக. தீயவையகல நன்மைகள் சேர கருணை கடலில் கலப்பேனே. கள்வன் என்றாலும் கயவன் என்றாலும் காலடி தொழுதால் காப்பாயே. ஓடி வந்தேனே உன்னை ஒரு முறை காணத்தான், காத்து நின்றேனே உன் திருமுகம் காணத்தான். சிவலிங்கமே உம்மை தொழ வேணும் நாளும் திருநீரை பூசி சிவ தொண்டனாக.
இங்கு வீற்றிருக்கும் அனுசுயா அம்மனை தரிசனம் செய்ய தினம்தோறும் நூற்று அறுபத்து மூன்று சித்தர்கள் வருவதாகவும் அறிந்தவர்கள் கூறுகின்றார்கள். இங்குள்ள அரச மரத்தின் அடியில் தியானம் மேற்கொண்ட சித்தர்கள் தற்போது இருப்பதாக வரும் பக்தர்கள் உணர்கின்றனர். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சி அரச மரத்தின் கீழே உள்ள மரங்கள் காற்றினால் அசையவில்லை. ஆனால் சித்தர்கள் வந்திருப்பதை உணர வைக்கவே அரச மரத்தில் அதிவேக காற்றுடன் உணர வைக்கிறது.
ஓம் என்று சொல்லி ஒலிக்கும் உன்னாதம் சிலிர்க்கும் என் தேகம் சிறக்கும் என் வாழ்வும். ஓம் என்று சொல்லி ஒலிக்கும் உன்னாதம் சிலிர்க்கும் என் தேகம் சிறக்கும் என் வாழ்வும். ஆடிய பாதம் போதிய நாதம் பேரின்ப வாழ்வை காண்பேனே. திசைகள் எட்டும் அசையும் சித்தன் அருள்தனை வேண்டி திரிவேனே. ஐந்து பூதங்கள் உன் ஆலய வடிவாகும். பாடும் கானங்கள் அவை மனதுக்கு இதமாகும். சிவலிங்கமே உம்மை தொழ வேணும் நாளும் திருநீரை பூசி சிவ தொண்டனாக.
இந்த திருக்கோயிலில் மூலவராக ஸ்ரீ அத்திரி ஈஸ்வரும் அம்பாள் ஸ்ரீ அனுசிய ஈஸ்வரி சுயம்புவாக வீற்றிருக்கிறார். இத்திருக்கோயிலில் கிழக்கு நோக்கிய நுழைவாயில் அமைந்துள்ளது. நுழைவாயிலின் உச்சியில் சிவன் மற்றும் பார்வதியுடன் விநாயகர் மற்றும் முருகன் சன்னதியும் நுழைவாயிலின் இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர். பலிபீடம் ரிஷபம் மற்றும் பலிபீடம் சிம்ம மண்டபத்தில் உள்ளன. விநாயகர் தட்சிணாமூர்த்தி லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் தேவ கோஷ்டத்தில் உள்ளனர்.
அழகான ஓர் உருவம் அதுதானே சிவலிங்கம், அதை காண ஆனந்தம் கடலாக கண்டே. மலரோடு தூபங்கள் தேவார கீதங்கள் சிவபூஜை நான் செய்ய பெரும் பாக்கியம் செய்தேன். அருட்பெருஞ்சோதி அதன் பதம் நாடி பஞ்சாட்சரமே சொல்வோமே. பிறைதனை சூடும் ஹரஹரநாதம் இரவிகள் தேர சொல்வோமே. கோயில் மணி ஓசை உன் பாசம் கூறாத தாயுமானவனை மனம் தஞ்சம் அடையாது. சிவலிங்கமே உம்மை தொழ வேணும் நாளும் திருநீரை பூசி சிவ தொண்டனாக. உலகத்தை காக்கின்ற உருவத்தை பார்க்கின்ற விழிதோறும் அரங்கேறும் கருணாவிலாசா. உணவூட்டி உயிர் காத்து கனவுக்கு நீர் வார்த்து விளையாடல் புரிகின்ற சிவலோக ஈசா. தொண்டர்கள் கூடி உன் புகழ் பாட அருணாச்சலமே வருவாயே. கண்மலர் கொண்டு காத்தருள் செய்ய அண்ணாமலையே அருள்வாயே. ஏழு ஜென்மங்கள் உன் திருவடி திறப்போமே. வாழும் நாளெல்லாம் உன் வாசல் கிடப்போமே. சிவலிங்கமே உம்மை தொழ வேணும் நாளும் திருநீரை பூசி சிவ தொண்டனாக.
ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மலையில் சுயம்புவாக உருவாகியுள்ள அம்பாள் ஸ்ரீ அனுசுய ஈஸ்வரி தனி சந்ததியில் தெற்கு நோக்கியும் அம்பாள் அபயவரத ஹஸ்னத்துடன் நின்ற கோலத்தில் இருக்கிறாள். உயிரோட்டமுள்ள சிலையாக காட்சியளிக்கிறாள் அனுசுய அம்மன். சில ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மலையில் கிணற்று உருவாக்க தோண்டிய போது மலையின் அடியில் குகைக்குள் சுயம்புவாக தோன்றினாள் இந்த அம்மன். பிரகாரத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேன சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பைரவர் மற்றும் நவகிரகங்கள் உள்ளன. மலை உச்சியில் வள்ளலார், அத்திரி மகரிஷி, அகஸ்தியர், நாகர்கள் சந்நிதி, விநாயகர் மற்றும் சிவலிங்கம் ஆகியவை வானத்தை நோக்கி திறந்து வைக்கப்பட்டன.